மூன்று பெயர்ச்சிகள் ஒரே நேரம் நடைபெறுகிறது. இந்த மூன்று பெயர்ச்சிகளால் நமக்கு திக்குமுக்கு ஆட வேண்டிய நிலை ஏற்படுது. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த மூன்று பெயர்ச்சிகள் திக்குமுக்கு ஆட வேண்டிய நிலை. இப்ப சாதாரணமா ஆடினாலே பெரிய கஷ்டம். நம்ம திக்குமுக்கு ஆயிட்டோம்னா அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? கிழக்க போறதா, மேற்க போறதா, வடக்க போறதா, தெற்க போறதா, நான் என்ன செய்யறது, கடன் வாங்குறதா, கடன் வாங்காம இருக்கிறதா, கல்யாணம் பண்றதா, கல்யாணம் பண்ணாம இருக்கிறதா, குழந்தை பெத்துக்கிறதா, பெத்துக்காம இருக்கிறதா, தொழிலை ஆரம்பிக்கிறதா வேண்டாமா, இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கும். இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு விடை கிடைக்க போகுது. ஒரு விடை கிடைச்சிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு மூணு விடை கிடைக்குதுன்னு வச்சுங்க, அப்ப எல்லாருக்கும் சிரமம் தானே. அப்ப மூணு விடை கிடைக்கக்கூடிய நேரம் நம்ம வாழ்க்கையில. இது மாதிரிலாம் சில நேரங்களில தான் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால நமக்கு ஒரு நல்ல விஷயம் மூன்று நடக்க போகுது. நல்ல விஷயம் மூன்று நடக்க போகுது. அதனாலதான் இது எதை நம்ம எடுத்துக்கிறது, ஃபர்ஸ்ட் எதை எடுத்துக்கிறது, செகண்ட் எதை எடுத்துக்கிறதுன்னு இருக்கு. அதனால இப்ப நம்ம சமயோஜிதமாக செயல்பட வேண்டும் பன்னெண்டு ராசிக்காரர்களும். அது என்ன சமயோஜிதமா செயல்படணும் அப்படின்னா, எது நமக்கு முதல்ல வேணும், எது ரெண்டாவது வேணும், எது மூணாவது வேணும். இந்த மூணாவது ஒண்ணு கிடைச்சிருச்சுன்னா முன்னாடி இருக்கிற ரெண்டு கூட கிடைக்கலாம். இது மாதிரிலாம் யோசிக்கணும். ஒருத்தருக்கு இப்ப கல்யாணம் நடக்கணும், இல்லைன்னா வேலைக்கு போகணும், இல்லைன்னா வந்து இப்ப அவருக்கு ஒரு வீடு கட்டணும். இப்போ மூணு பிளான் கிடைக்குது. வீடு கட்டுறதுக்கு பேங்க் லோன் கொடுக்குறாங்க, கல்யாணத்துக்கு பொண்ணு வந்து பார்த்தாச்சு, பொண்ணு முடிய போகுது, நம்ம ஓகே சொன்னா பொண்ணு முடியுது. வேலைக்கு வெளிநாட்டுல வேலை வந்து கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாங்க, நீங்க வாங்கன்னு சொல்லி அப்ளை பண்ற அப்ளை பண்ணியிருந்திருக்கோம் முதல்ல, இப்ப விசா கிடைக்க போகுது. இது மூணுல இப்ப எதை நம்ம சூஸ் பண்றது? ஆனா மூணுமே எல்லாமே குறிப்பிட்ட காலம்தான். பேங்க் மேனேஜர் மாறிட்டாருன்னா பேங்க் லோன் கேன்சல் ஆயிடும். அதே மாதிரி கல்யாண வீட்டுல நம்ம சரியான ரிப்ளை பண்ணலன்னா அவங்க வேற மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து வேலைக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். விசாவுக்கு நம்ம எந்த பதிலும் சொல்லலை, அப்ப அதை மறுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வேலை வேற ஆட்களை வேலை போட்டுருவாங்க. ஆனா இப்ப இது மூணும் நமக்கு கிடைக்கணும். இது மாதிரி தான் உள்ள நிலை இப்ப ஆரம்பிக்க போகுது. திக்குமுக்காடுற நிலை நல்லது, கெட்டது கிடையாது. கெட்டதுல திக்குமுக்காடணும், இப்ப நல்லதுல திக்குமுக்காடுற நேரம். ஆக மொத்தம் திக்குமுக்காடுறதுங்கிறது நமக்கு போயிடுச்சு, அந்த சூழ்நிலை தான். ஆனா அதை சமயோஜிதமா பயன்படுத்தணும்.
சமயோஜிதமா பயன்படுத்தணும். பேங்க் லோனுக்கு நம்ம அக்செப்ட் பண்ணிடணும், எழுதி கொடுத்துடணும். பேங்க் மேனேஜர் வந்து பார்த்துட்டு வீடு கட்டுறதுக்கான ப்ராசஸிங் ஆரம்பிச்சிருவார். இப்போ நம்ம கவலைப்படக்கூடாது, பதற்றப்படக்கூடாது. இது எப்படி மூணு நேரத்துல ஒரே செலவு பண்ண போறோம் அப்படின்னு இல்லை. அந்த ப்ராசஸிங் ஆகி அது நமக்கு வந்து இந்த பணம் வந்து பேங்க்ல உழுவும் போது நம்ம அதுக்கான ப்ராஜெக்ட் நடத்திட்டு தான் இருப்போம். விசாவுக்கு நம்ம ஓகே கொடுத்துடணும், வேலைக்கு வரோம் அப்படின்னு. அவங்கள்ட்ட சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், எனக்கு இந்த நாளில் விடுமுறை வேணும் நான் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். இவங்ககிட்ட நிச்சயதார்த்தத்துக்கு ஓகே கொடுத்துடணும். வெளிநாடு போயிட்டு ரெண்டு மாசம் கழிச்சு ஒரு நாள்ல வந்து நிச்சயதார்த்தத்தை பண்ணிட்டு வெளிநாடு போறோம், ரெண்டு மாசம் கழிச்சு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறோம். இப்படிதான் நம்மளுடைய பிளானை மூணையும் ஒரே நேரத்துல சக்சஸ் பண்ண முடியும். வீட்டில் உள்ள பெரியவங்களை வச்சு வீடை கட்டுறோம், ரெண்டு வருஷத்துல வேலையை முடிச்சுட்டு வரோம், வீடும் நல்ல ஃபினிஷிங்கா இருக்கும், வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம். இப்போ மூணுமே நஷ்டம் இல்லை. இது புத்திசாலித்தனமா முடிவெடுக்கிற இடம். இதுக்கு கடவுள் இப்ப அனுகிரகம் பண்ண போறார். இந்த மாதிரி புத்திசாலித்தனமா முடிவெடுக்கிறதுக்கு உள்ள நேரம் இந்த நேரம். இதுல கடவுள் நமக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுக்க போறார். கிரகங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குது. அப்படி இந்த மூன்று விஷயங்களையும் எந்தெந்த ராசிக்காரர்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும்? சிம்மம், சிம்மத்தை பொறுத்தவரை சனி பகவான் ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடம், அஷ்டமம் சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்டமம்னா எட்டாவது இடம். இந்த எட்டாவது இடத்துக்கு சனி வர்றதுனால உங்கள் மைண்டுக்குள்ள இது வரைக்கும் யாரை நம்பணும், ஏதோ ஒரே ட்ராக்ல போன நீங்க எட்டுல வரும்போது இனிமே இந்த ட்ராக் எல்லாம் செட் ஆகாது, நாம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கிறோம், உலகம் மாறி போயிடுச்சு, நாம இன்னும் மாறாம இருக்கிறோம், இனிமே உலகத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறுவோம்னு நீங்க மாறக்கூடிய நேரம். உங்களுடைய என்ன சொல்லுவாங்க, எல்லா கணக்கையும் அழிச்சிட்டு புது கணக்கு போட போறீங்க. ஒவ்வொரு மனுஷனுடைய நாடி துடிப்பை புடிஞ்சு அதுக்கு பிறகு உங்க வாழ்க்கை ஆரம்பிக்க போறீங்க. எனக்கு தெரிஞ்சு சக்சஸ்ஃபுல் டைம், ஃபண்டமெண்டல் நம்ம ரைட்ஸ் எல்லாம் உருவாக்குற நேரம், பேஸ்மட்டத்தை உருவாக்குற நேரம். சனி சப்போர்ட் பண்ண போறார் குருவின் அருளால. ஏன்னா குரு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பதினோராம் வீட்டுக்கு வர்றார், லாபஸ்தானம். ஒரு ரூபா பணம் வந்தாலும் அந்த பணத்தை பார்த்து செலவு பண்ற நேரம் பண்ண போறீங்க. அதே மாதிரி சர்க்கார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் லாபம் கிடைக்க போகுது. ஒரு முதலீடு ஏதாவது போட்டீங்கன்னா அதுல நல்ல லாபம் கிடைக்க போகுது. எக்ஸாம் ஏதாவது எழுதுனீங்கன்னா அந்த எக்ஸாம்ல நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. அப்ப சிம்மத்துக்கு குருவின் அருளால பர்மனன்ட் வருமானம் வருவதற்கு வழி கிடைக்க போகுது. இது ஒரு பக்கம். ராகு கேது ஏழாம் இடத்துல இந்த ராகு வரார்.
நமக்கு சப்போர்ட்டா யார் இருக்கிறாங்க, ஆப்போசிட்டா யார் இருக்காங்கன்னு நம்மளை கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய வார்த்தைகளையும் செலவுகளையும் பார்த்து செலவு பண்ணுவதற்கான பிளான் போட்டுப்பீங்க. உங்களையே கரெக்டா ஒரு தனக்கு ஒரு அணை போட்டுப்பீங்க. கேது பகவான் ஜென்மத்துக்கு வர்றார், ரொம்ப ஞானம் வரும். ஆனா என்ன ஒண்ணு, பழைய மாதிரி இல்லாம இப்ப அப்டேட்டுக்கு நீங்க வந்துட்டீங்க. அப்படிங்கிறதுனால யாரையும் சந்தேகப்படணும்னு அவசியம் இல்லை. ஆனா யாரையும் நம்பக்கூடாது. இது நல்லா கவனிக்கணும். ரெண்டும் ஒரே வார்த்தை மாதிரி தெரியும். சந்தேகப்படக்கூடாது யாரையும், ஆனா யாரையும் நம்பக்கூடாது. அப்படின்னா ஆராய்ச்சி பண்ணிட்டு ஓகே பண்ணிடணும். இதுதான் கேது இப்ப கொடுக்க போறார். முழு ஞானம், இந்த புத்திசாலித்தனத்தை அதிகப்படுத்தக்கூடிய நேரம். இல்லைன்னா இந்த நேரம் பார்த்து யாராவது நமக்கு சாம்பிராணி போட்டான்னா எல்லாத்துக்கும் நம்ம ஓகே பண்ணிடுவோம். சாம்பிராணினா துதி பாடுறது. எவனாவது ஜால்ரா போட்டான்னா நம்ம ஓகே பண்ணக்கூடாது. ஜால்ரா போடுறான்னு நமக்கு தெரிஞ்சிடும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. மூணு கிரக பயிற்சிகளும் சிம்மத்தை தலை சிறந்த நிபுண நிபுணர்களாக மாத்த போகுது. உங்களை புது வழியில உங்களை ஹேண்டில் பண்ணி சக்சஸ் பண்ண வைக்க போகுது இந்த மூணு பயிற்சிகளும். முத்தாய்ப்பா சமயபுரம் மாரியம்மனை, அம்பாள் தான் உங்களுக்கு எல்லாமே. வராகி, சமயபுரம் மாரியம்மன், இவங்களை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பா இருப்பீங்க, நல்லதே நடக்கும்.